தினமும் இந்த டைம் நீங்க நடைபயிற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் உடல் எடை குறைவதோடு சர்க்கரை அளவும் குறையுமாம். ஒவ்வொரு நாளும் நடைபயிற்சி செய்வது எடை இழப்பு உட்பட பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. ஜிம்முக்கு செல்லவோ அல்லது கடுமையான உடற்பயிற்சிகளை செய்யவோ முடியாதவர்களுக்கு நடைபயிற்சி ஈஸியான மற்றும் ஆரோக்கியமாக இருக்க சிறந்த வழியாகும். சுவாரஸ்யமாக ஒரு புதிய ஆய்வின்படி உணவு கட்டுப்பாட்டை விட நாம் நடப்பதில் கூடுதல் ஆரோக்கிய நன்மைகள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நடைபயிற்சியின் நன்மைகள், ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும், நன்மைகளை எவ்வாறு அதிகரிப்பது மற்றும் எடை இழப்புக்கு நடக்க சிறந்த நேரம் எது, இவை பற்றியெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். நடக்க சிறந்த நேரம் எது? நாளின் எந்த நேரத்திலும் நடைபயிற்சி மற்றும் உடல் மற்றும் மனநலனுக்கு சிறந்ததுதான். இருப்பினும் உணவுக்கு பிறகு நடப்பது சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் எடை இழப்பு மற்றும் நீரிழிவு மேலாண்மைக்கு மிகவும் உதவியாக இருக்குமாம் அந்த நேரம். எந்த ஒரு சுகாதார நிலைமையையும் இல்லாதவர்கள் எதிர்கால சுகாதார சிக்கல்களை தடுக்க ஒவ்வொரு நாளும் நடக்கலாம். நடைபயிற்சி எவ்வாறு எடை குறைக்க உதவி செய்கிறது? ஒரு நாளில் நாம் அனைவரும் எரிகின்ற கலோரிகளின் அளவு உள்ளது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு நாளும் வீட்டுக்குள் நடப்பதன் மூலம், பிழைகளை இயக்குவதன் மூலமும் நாம் செய்யும் இயக்கத்தின் அளவை பொறுத்து இந்த எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் நிலையானதாக இருக்கும். வேண்டுமென்றே உடற்பயிற்சி செய்வது நாம் எரியும் மொத்த கலோரிகளின் எண்ணிக்கையை சேர்க்கிறது. ஆனால் எடை என்பது ஒரு எளிய கலோரி சமன்பாடு அல்ல என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையின் இயக்கத்தை சேர்ப்பது கலோரி எரிப்பை அதிகரிக்க உதவி செய்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை அளிக்குமா? தவறாமல் வேலை செய்வது எடை இழப்புக்கு உதவுவது மட்டுமில்லாமல் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை நிர்வகிக்கவும் உதவி செய்கிறது. 2016ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் ஒவ்வொரு முறையும் உணவு சாப்பாடு முடிந்த பின்பு 10 நிமிடங்கள் கழித்து நடப்பது டைப் 2 நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவி செய்கிறது என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. நாளின் வேறு எந்த நேரத்திலும் 30 நிமிடங்கள் நடப்பதை விட உணவு சாப்பிட்டு 10 நிமிடங்கள் கழித்து நாம் நடப்பது மிகச்சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேறு எந்த வகையான உடற்பயிற்சியையும் நடக்கும் போது அல்லது செய்யும் போது உங்கள் இதய துடிப்பு அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் தசைகள் கார்போஹைட்ரேட்டுகளுடன் அல்லது சர்க்கரையை முதன்மை ஆற்றலாக விரும்ப தொடங்குகின்றன. நீங்கள் உணவில் கார்பை சாப்பிடும் போது உங்கள் இரத்த சர்க்கரை கூர்மையானது. அந்த சர்க்கரையை இரத்தத்திலிருந்து வெளியே இழுத்து உடலின் அனைத்து உயிரணுக்களும் வழங்க உதவி செய்கிறது. நீங்கள் உணவுக்கு பிறகு நடக்கும் போது உங்கள் தசைகள் தேவைப்படும் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறது. இது இரத்த ஓட்டத்தில் உள்ள கூடுதல் சர்க்கரையை அகற்ற உதவி செய்கிறது.
தினமும் எவ்வளவு உடற்பயிற்சி செய்ய வேண்டும்? நீங்கள் தினமும் செய்ய வேண்டிய உடற்பயிற்சியின் அளவு மற்றும் வகை குறித்து பல்வேறு விதிகள் மற்றும் பரிந்துரைகள் உள்ளன. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் ஒவ்வொரு வாரமும் நடைபயிற்சி போன்ற 150 நிமிட மிதமான தீவிரமான ஏரோபிக் பயிற்சியை பரிந்துரைக்கிறது. ஒவ்வொரு நாளும் 21 நிமிடங்கள் மிதமான வேகத்தில் நடப்பது இதய நோய் மற்றும் வகை 2 நீரிழிவு நோயை குறைக்கும். இது எலும்பு ஆரோக்கியம் மற்றும் எடை இழப்பு ஆகியவற்றை ஊக்குவிக்கிறது.